லைவ்ல வந்துட்டு என்ன போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு, மார்னிங் ஆக்டிவிட்டி. அதுல வந்துட்டு நான் பாப்புலர், பாப்புலர் யாரு, மக்கள் மத்தியில வந்துட்டு யார் பாப்புலரா இருக்காங்க, மக்கள் மத்தியில யாரு நான் பாப்புலரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா ஒரு டாஸ்க் நடந்துச்சு. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு அதுல வந்துட்டு ரயானுக்கு வந்துட்டு நான் பாப்புலர்ல வந்துட்டு கிட்டத்தட்ட அவருக்கு தான் நிறைய ஓட்டு, கிட்டத்தட்ட பாப்புலர்லயும் சரி நான் பாப்புலர்லயும் கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு அவருக்கு தான் 7 ஓட்டு பக்கமா விழுந்துச்சு. இருக்கையில ஹையஸ்ட் ஓட்டு வாங்கியிருந்தாரு. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ரயான் வந்துட்டு ரொம்ப ஃபீலிங் ஆகி வெளியில வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு ரொம்ப ஒரு மனசுடைஞ்சு போன மாதிரி வந்துட்டு இருக்காரு. அப்போதைக்கு வந்துட்டு நம்ம சௌந்தர்யா போயிட்டு ரொம்ப அட்வைஸ் பண்றாங்க. என்ன அட்வைஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நீ வந்துட்டு ஒரு இது இவங்களா சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீ எடுத்துக்காத, இவங்களா சொல்ற மாதிரி வந்துட்டு நீ வந்துட்டு ஒரு ரொம்ப மனம் தளர்ந்து இருந்துக்காத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு அட்வைஸ் கொடுக்குற வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு சின்ன ஒரு க்ளூ மாதிரி வந்துட்டு கொடுத்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Jackqulin Soundharya, ஏன் இப்ப Jackqulin நீ அப்படியே ஜாக்லின்டே சேர்ந்துகிட்டு இருக்கதா இருக்கட்டும், சௌந்தர்யா என் கூட சேர்ந்துட்டு இருக்க, ஜெஃப்ரி கூட சேர்ந்துட்டு இருக்கதா இருக்கட்டும், அப்படி நீ சேராத, நீ வந்துட்டு எல்லாத்து கூடயுமே நீ சேர்ந்தாதான் எல்லாத்தோட புரிதலுமே உனக்கு புரியும், எல்லாத்துக்குமே உன் புரிதல் வந்துட்டு அவங்களுக்கு புரியும் அப்படிங்கறத வந்துட்டு அதை வந்துட்டு மென்ஷனா வந்துட்டு சொல்லிட்டு இருந்த வந்து பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நீ வந்துட்டு இப்போ ஒருத்தர்ட்ட அட்டாச்மெண்டா இருக்குன்னா நான் ஃபுல்லா அட்டாச்மெண்ட் ஆகாத, நீ எல்லாரு கூடயுமே அந்த ஒரு அட்டாச்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்கூடயுமே இருந்தீங்கன்னா உனக்கு கரெக்டா இருக்கும். நீ வந்து ஒரு ஆள்கிட்ட மட்டும் ரொம்ப அட்டாச் கொடுத்துட்டு மத்த ஆள்கிட்ட வந்து லைட்டா அட்டாச் கொடுத்தீங்கன்னா வந்து அங்க வந்துட்டு சுத்தமா உனக்கு வந்துட்டு ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகாது, அவங்கள பத்தி உனக்கு தெரியாது, உன்னை பத்தி அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. அதனாலதான் மேபி வந்துட்டு நிறைய பேர் உனக்கு வந்துட்டு அந்த ஒரு 7 ஓட்டுக்கு வந்துட்டு நான் பாப்புலர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. Deepak கூட வந்துட்டு உன்கிட்ட ஒண்ணு சொல்லி கொடுத்திருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Deepak வந்துட்டு அந்த ஒரு நான் பாப்புலருக்கு வந்துட்டு நீ வெளியில தான் நல்லா பாப்புலரு, உள்ள வந்துட்டு நீ பாப்புலர்லாம் கிடையாது, பாப்புலர்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ரீசனை வச்சு அவரை வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. சொல்லும் போது வந்துட்டு அது மட்டும்தான், அந்த இது மட்டும்தான் இல்ல, நீ வந்துட்டு இங்க நீ கொடுக்குற எஃபெக்ட், நீ கொடுக்குற ஃபோர்ஸ் அந்த இதை வச்சுதான் தீர்மானிக்கணும்னு வச்சு நீ வந்துட்டு இவங்க மத்தியில உனக்கு எப்படி ப்ரொஜெக்ட் ஆகணும்னா நீ எல்லாத்துக்குமே பழகணும், எப்படி எல்லாருமே ரியாக்ட் பண்றாங்களோ அந்த மாதிரி நீ ரியாக்ட் பண்ணணும். நீ வந்து ஒரு ஆள்கிட்ட மட்டும் ரியாக்ட் பண்ணிட்டு மத்த ஆள்கிட்ட ரியாக்ட் பண்ணாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததும் பார்க்க முடிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரயான் வந்துட்டு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. என்ன ரிப்ளைன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு என்ன என் இது வந்துட்டு கரெக்டா நான் பண்றேன், என்னோட ஒரு நான் வந்துட்டு மைண்ட் வைஸ்லயும் சரி என் இதுல வந்துட்டு நல்லா தெளிவா இருக்கேன், நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் செட்டப் பண்ணி வச்சிருக்கேன் என் மைண்ட்ல, அந்த இது மாதிரி தான் வந்துட்டு நான் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரயான் வந்துட்டு ரிப்ளை பண்றாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு மறுபடியும் அதே தான் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி நீ வந்துட்டு எல்லாத்துக்கூடயுமே பழகு, எல்லாத்துக்கு முன்னாடி இரு, நீ வந்துட்டு ஒருத்தர் கூட மட்டும் இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ரீசன் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ரிப்பீட்டடா வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் ரயான் வந்துட்டு 7 ஓட்டு வாங்கி நான் பாப்புலருக்கு போனது வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு அவருக்கு டிசர்வ் ஆயிடுச்சுன்னு தான் சொன்னோம். ரொம்ப டிசர்வ் ஆயிடுச்சு சொல்ல போனா. ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு டிசர்வ் வந்துட்டு எங்க எல்லாம் போய் நிப்பாட்டுச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் இதான் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு இப்ப பார்க்க முடிச்சு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.